ஆனால் மீன் கிடக்குது பார்த்தீங்கன்னா, இப்போ சுத்தம் இங்கே பாருங்க, மீன் கிடக்குதுங்க. இங்கே பாருங்க, நம்ம நேரத்துக்கு அதிர்ஷ்டம் இருக்குதுங்க. நல்லா மீன் மாட்டி இருக்குதுங்க பார்த்தீங்களா? சிலேபி மீன் கிடக்கு பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? இங்கே பாருங்க, துள்ளு பாருங்க ஒன்று எப்படி சூப்பராக. இங்கே பாருங்க, எல்லாமே உயிரோடு கிடக்குங்க. இங்கே பாருங்க, பிஸ்கட் ஃபுல்லாக காலி ஆயிடுச்சுங்க. ஏன்னா பிஸ்கட் ஃபுல்லாமே காலி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? பிஸ்கட் எல்லாமே தின்னுச்சு. மொத்தமாக ஒரு 5 பிஸ்கட் 4 பிஸ்கட்டை போட்டால் ஒரு பிஸ்கட் கூட இல்லை மீன். நல்ல வேலைங்க, எல்லாமே பார்த்தீங்கன்னா உயிரோடு தான் கிடக்குது. எதுவுமே வேறு வழி இல்லை, நல்லா கெட்டியாச்சு, அதனால் போகிறதில்ல. இவ்வளோ தான் மாட்டிருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க, ஜம்முன்னு மீன் மாட்டிருக்குங்க. இது நம்ம இப்போ எப்படி எடுக்க?
கீழே உள்ளதை அவுக்கணும்.
கீழே உள்ளதை தான் அவுக்கணும். ஆமாங்க, கீழே உள்ளதான் அவுக்கணும். கீழே தான் கடைசி கரெக்டாக ஒரு பெருசு கிடக்குதுங்க. இங்கே இருங்க, எப்படி கிடக்கு பாருங்க, பாருங்க, துணிஞ்சு கிடப்பாங்க பாருங்க, திருத்தாங்க பாருங்க. இப்போ வந்து நம்ம அவுக்குவோம். நல்ல வேலைங்க, கீழே வந்து நம்ம முடிச்சு போட்டோம். கரெக்டாக கீழே வந்து கிடக்கு. நம்ம முடிச்சு போடாமல் வச்சிட்டோன்னு வைங்க, எல்லாமே பார்த்தீங்கன்னா மீன் ஓடி மாட்டி. நண்பர்களே, நம்ம இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ஒரு கிணத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பாருங்க, ஒரு பழைய கிணறு ஒன்று இருக்குது.
பாழடைஞ்ச கிணறு நண்பர்களே.
இந்த பாழடைஞ்ச கிணறு இருக்குதுன்னு பாருங்க. இதுக்குள்ள தான் பார்த்தீங்கன்னா மீன் கிடக்குது. அந்த மீனை பிடிக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா அம்பர்லா ஃபிஷ் ட்ராப்னு ஒன்று இருக்குது. இங்க பாருங்க, இந்த கிணறு இங்கே பாருங்க. இந்த அம்பர்லா ஃபிஷ் ட்ராப் வந்து நம்ம வந்து இந்த கிணத்துக்குள்ளே வந்து நம்ம வந்து வைக்க போகிறாங்க. இன்றைக்கி எல்லாரும் குளத்துல வைப்பாங்க, ஆற்றுல வைப்பாங்க. ஆனால் நம்ம வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து கிணத்துக்குள்ளே வச்சு மீன் பிடிக்க போகிறோம். என்ன மீன் மாட்டுறோம் அப்படின்னு எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இந்த அம்பர்லா ஃபிஷ் ட்ராப் வந்து எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இங்க பாருங்க, விழுக மாட்டேங்குதுங்க. பாருங்க, பார்த்தீங்களா? இதுதான் அம்பர்லா ஃபிஷ் ட்ராப்பு. நிறைய பேர் பார்த்துருப்பேன். நான் வந்து இதை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஒரு 260 ரூபாட்ட வந்தது. இங்க பாருங்க, எப்படி பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குதா மீன். இதை வச்சு நிறைய பேர் மீன் பிடிச்சாங்க. நம்மளும் இதை வச்சு மீன் பிடிக்க அப்படிங்காண்டி வாங்கியிருந்தோம். அதாவது இது எப்படி மீன் மாட்டோம் அப்படின்னா, இந்த ஹோல் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஹோலுக்குள்ளே கூடி போவோம். இந்த ஹோலுக்குள்ளே கூடி போய் பார்த்தீங்கன்னா உள்ளே போய் மாட்டிக்கிடும். வெளியில் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு தான். அப்புறம் கீழே ஒரு ஹோல் இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து எதுக்காக அப்படின்னா, இது ஓட்டா இதை நீங்கள் தண்ணிக்குள்ளே வைக்கும்போது பார்த்தீங்கன்னா கெட்டி வைக்கணும். இல்லைன்னு வைங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா மீன் வெளியில் எஸ்கேப் ஆயிடும். அதனால் தண்ணிக்குள்ளே வைக்கிங்க அப்படின்னா அதாவது கெட்டிக்கணும். நம்ம வந்து இதை முடிச்சாங்க போடுறீங்க. பாருங்க, கெட்டியாச்சு. இப்போ வந்து மீன் எதுவும் எஸ்கேப் ஆகாது. உள்ளே போச்சுன்னு வைங்களேன், உள்ளே தான் கிடக்கும், வெளியிலேயே வராது. இப்போ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மீன் வரணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணோம்னா இறை வைக்கணும். இறை வைக்கணும்னா என்ன பண்ணால், நிறைய பேர் வந்து இந்த மைதா மாவு, சத்து மாவு, முட்டை, அப்புறம் நிறைய பிஸ்கட்லாம் இதெல்லாம் போடுவாங்க. இந்த ப்ரெட்லாம். நம்ம வந்து சோறும் கூட நிறைய பேர் போட்டு பார்த்துருக்கேன். நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, மீனை பிடிக்கிறக்காண்டியே முக்கியமான ஒன்று வேணும் இருக்காங்க பாருங்கள். வெறும் பார்த்தீங்கன்னா 5 ரூபா மில்க் பிக்கிஸ் பிஸ்கட் தான். இந்த பிஸ்கட்டை போட்டு தான் நம்ம இன்றைக்கி மீனை பிடிக்க போகிறோம். ஆனால் என்ன மீன் மாட்டுதுன்னு நமக்கு தெரியாது. அது வந்து கடைசியாக தான் பார்க்கணும். இந்த பிஸ்கட்டை வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டு நம்ம வச்சிட்டோம்னு வைங்களேன், அந்த மீனாக சாப்பிட வருமா, அப்போ வந்து மாட்டிக்கணும். இதுதான் நம்மளுடைய இன்றைக்கி கான்செப்ட்டு. அதனால் நம்ம வந்து பிஸ்கட்டை உடைக்கும் ஃபஸ்ட்டு. பாருங்க, மில்க் பிக்கிஸ் பிஸ்கட் தான், வேறு எதுவுமே போடுறதில்லை. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒன்று மொத்தம் 5 5 பிஸ்கட் தான் மீனுக்கு, மீதி பூரா நம்மளுக்கு தான். பாருங்க, 5 பிஸ்கட் வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 5 வச்சுட்டோமா. இப்போ நம்ம இதை என்ன பண்ணால் இப்படியே தண்ணிக்கு வைக்க வேண்டியது. பாருங்கள், பிஸ்கட் தான் போட்டிருக்கோம், வேறு எதுவுமே போடல. ஓகேங்களா? இதை நம்ம தண்ணிக்கு இப்போ வைக்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கயிறு கட்டையாக இருக்குது, கிணத்துல போட்டுருந்தீங்க அப்படியே முங்கிருப்ப நம்மளுக்கு இது அப்போல்லாம் அவ்வளோதான், நம்மளுக்கு பறி போயிடும். அதனால் என்ன பண்ணால் கயிறு கொண்டு வந்து நான் தான் இருக்கு பார்த்தீங்களா? இந்த கயிறை வந்து கெட்டி உள்ளே இறக்கிறோம் தான், இறக்கி நம்ம கெட்டி வைக்கணும், அவ்வளோதான். நம்ம வேறு ஒன்றும் பண்ண போகிறது. பாருங்க, ஓகேங்க, முடிஞ்சதுங்க. பார்த்தீங்களா? ஏன்னா இது கிணறு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆழமாக இருக்கும், அதனால நீளமான கயிறு போட்டிருக்கோம். பாருங்க, வைக்க போகிறோம், வைக்க போகிறோங்க. பாருங்க, பாருங்க போகுது பார்த்தீங்களா? ஓகே, நம்ம வந்து ரொம்ப தரவரெலாம் வைக்க முடியாதுங்க, ஏன்னா அந்தளவுக்குலாம் நம்ம வந்து கயிறு கிடையாது, இவ்வளோ தான் இருக்குது. அதனால இதை வச்சுட்டு மீதி வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் கட்டி தான், இந்த செடியில் கட்டி வச்சுருக்கோங்க, நல்லா ஸ்ட்ராங்கான இருக்கும். இந்த செடியில் கட்டி வச்சுட்டோம் பாருங்க, பர்ஃபெக்டாக கட்டி வச்சாச்சு. நம்ம எல்லாமே முடிஞ்சதுங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கழிச்சு வந்து பார்ப்போம் மீன். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டும். ஏன்னா உடனே தூக்குனா மீன் எதுவுமே கடிக்காது. அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கழிச்சு வந்து நம்ம தூக்கி பார்ப்போம். இப்போ எல்லாம் முடிஞ்சுது. ஓகே, நம்ம போயிட்டு வருவோம், ஒரு 2 மணி நேரம் கழிச்சு வருவோம். நண்பர்களே, நம்ம அந்த பிஸ்டாப் வச்சோம்னா அந்த அம்பர்லா பிஸ்டாப்பு அதை வச்சு கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் ஆகிட்டு. இந்த 3 மணி நேரத்துக்கு நம்மளுக்கு ஏதாவது மீன் உள்ளே மாட்டிருக்காங்கன்னு நம்ம வந்து தூக்கி இப்போ பார்த்துக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து நம்ம வந்து வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கான இது ரொம்ப இந்த பிஸ்கட்லாம் பார்த்தீங்கன்னா காலியாக இருக்குங்க. அந்த மீன் மாட்டுனா அதனால் தூக்கி பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு நல்லா வெயிட்டாக இருக்க மாதிரி இருக்குதுங்க. மீன் மாட்டிருக்கோம். இந்த அம்பர்லாவே ஒரு வெயிட்டாக தாங்க இருக்குது. ஆனால் மீன் கிடக்குதுங்க. இங்கே பாருங்க, பாருங்க, மீன் கிடக்குதுங்க. இங்கே பாருங்க, நம்ம நேரத்துக்கு அதிர்ஷ்டம் இருக்குதுங்க. நல்லா மீன் மாட்டி இருக்குதுங்க. பார்த்தீங்களா? சிலேபி மீன் கிடக்கு பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? இங்கே பாருங்க, துள்ளு பாருங்க எப்படி சூப்பராக. இங்கே பாருங்க, எல்லாமே உயிரோடு கிடக்குங்க. இங்கே பாருங்க, பிஸ்கட் ஃபுல்லாக காலி ஆயிட்டுங்க. ஏன்னா பிஸ்கட் ஃபுல்லாமே காலி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? பிஸ்கட் எல்லாமே தின்னுச்சு. மொத்தமாக ஒரு 5 பிஸ்கட் 4 பிஸ்கட்டை போட்டால் ஒரு பிஸ்கட் கூட இல்லை மீன். நல்ல வேணுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா உயிரோடு தான் கிடக்குது. எதுவுமே வேறு வழி இல்லை, நல்லா கெட்டியாச்சு, அதனால் போகிறதில்ல. இவ்வளோ தான் மாட்டிருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்க, ஜம்முன்னு மீன் மாட்டிருக்குங்க. இது நம்ம இப்போ எப்படி எடுக்க?
கீழே உள்ளதை அவுக்கணும்.
கீழே உள்ளதை தான் அவுக்கணும். ஆமாங்க, கீழே உள்ளதை அவுக்கணும். கீழே தான் கடைசி கரெக்டாக ஒரு பெருசு கிடக்குது. இங்கே இருங்க, எப்படி கிடக்கு பாருங்க, பாருங்க துண்டு கிடப்பாங்க பாருங்க, திருத்தாங்க பாருங்க. போட்டு இப்போ வந்து நான் அவுக்குறேன். நல்ல வேலைங்க, கீழே வந்து நம்ம முடிச்சு போட்டோம். கரெக்டாக கீழே வந்து கிடக்கு. நம்ம முடிச்சு போடாமல் வச்சிட்டோன்னு வைங்க, எல்லாமே பார்த்தீங்கன்னா மீன் ஓடி மாட்டி. வா, நல்ல வேலைங்க, வச்சதுக்கு நம்மளுக்கு வந்து கொஞ்சமாக மீன் மாட்டிருக்கு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னாங்க, இந்த பிஸ்டா போச்சு வந்து பெருசாலாம் மீன் பிடிக்க முடியாது, ரொம்பவும் பெருசு மாட்டாது. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பார்த்தீங்கன்னா நிறையும் கிடைக்காது. எங்கெங்க இந்த மாதிரி தான் சின்ன சின்ன மீனாக தான் மாட்டுது. அதுவும் சிலேப்பி இந்த மாதிரி சின்ன சின்ன இந்த கொரத்தா இந்த மாதிரி உழுவை இந்த மாதிரி தான் மீன் மாட்டுன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து பெருசாலாம் வந்து பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க மாதிரி தான் காட்டுவாங்க வீடியோலாம். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுத்த பொய். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ரொம்ப சின்ன மீன் தான் மாட்டுது. அது இல்லாமல் ஒரு 3 மணி நேரம் நாங்கள் வச்சோங்க. அந்த 3 மணி நேரத்துலேயே இவ்வளோ தான் மீனே மாட்டிருக்குது. இதெல்லாம் என்ன பண்ணால் நைட்டு வைக்கணுங்க. நைட்டு வச்சுட்டு நம்ம காலையில் எடுத்தோன்னு வைங்களேன், அப்போனா கூட கொஞ்சம் மீன் மாட்டலாம். பாருங்க எப்படி இருக்கு, எடுத்து காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. ஏங்க எப்படி கிடக்குது மீன் ஃபுல்லாக அங்கே தான் இருக்குது. இதில் ஒரு பெரிய மீன் போட்டுங்க பாருங்க. பார்த்தீங்களா? பாருங்க எப்படி இருக்கு, உயிரோடு தான் கிடக்குது. இங்கே இருங்க, வாய் வாய் தான் உங்களுக்கு பாருங்க எப்படி வாய் இருக்கு பாருங்க, உயிரோடு தான் கிடக்குது. நான் வந்து செத்து மீன்லாம் காட்டுறேங்க பாருங்க, உயிரோடு தான் கிடக்குது. இப்போ தாங்க மாட்டிச்சு. அப்படியே தண்ணிக்குள்ளே இருந்து தான் உங்களுக்கு முன்னாடி தூக்கி காட்டுறேன். உயிரோடு தான் இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து ஒரு மீன் மாட்டிருக்குது. கிடக்கட்டும். ஆனால் இது வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. சமையல் கூட கறி கூட வைக்க முடியாது. ரொம்ப சின்ன மீனாக தான் மாட்டுது. இந்த பிஸ்டாப் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா வேணால் வச்சு மீன் பிடிச்சிக்கலாம் முடியாது. இதை வச்சு இன்னும் பெருசாலாம் ஒன்றும் மீன் பிடிக்க முடியாது. ஏங்க அதுக்கடுத்துங்க சின்ன மீன் ஒன்று மாட்டிருக்குது. ஆனால் இது உள்ள தேலி விரால்லாம் போச்சுன்னு வைங்க, இந்த வலையை அத்துருன்னு நினைக்கிறேன். வலை ரொம்ப நைஸாக இருக்குது இந்த இதெல்லாம் பிஸ்டாப்பு. ஏன்னா அடுத்த ஒரு மீன் எல்லாமே இங்கே பார்த்தீங்கன்னா உயிரோடு தான் இருக்குது. என்ன இன்னும் மீன் கிடக்குதுங்க, ஒரு 3 மீன் கிடக்குது இன்னும் பாருங்க. பா, ஏன் இது ஒரு மீன் கிடக்குது, இன்னும் 2 மீன் கிடக்குது. மொத்தம் எத்தனைன்னா 3 4 ஒரு 6 மீன் மாட்டிட்டு இருக்குங்க மொத்தமாக. நல்ல ஆனால் ஒரு இதுதான் நம்ம வாங்கின காசுக்கு ஒருத்தர் தான் ஓரளவு பரவாயில்ல. ஆனால் பெருசாலாம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. இன்னும் 2 சின்ன மீன் இதை வச்சு நம்ம ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. நானும் ஏதாவது வச்சு சமையலுக்கு பிடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சோம். ஆனால் கறிக்கு கூட பிடிக்க முடியலைங்க. மொத்தம் ஒரு 6 மீன் மாட்டிருக்குது. 6 மீன் பார்த்தீங்கன்னா சின்னது தான், வேறு ஒன்றும் பெருசாக இல்லை. அந்த பிஸ்டாப் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு நீங்கள் வந்து ஆற்றுல பிடிக்கலாம், அப்புறம் வந்து குளத்துல பிடிக்கலாம். கிணத்துல வந்து பிடிக்கிறது வந்து நம்ம தான் முத முதல்ல பிடிச்சிருக்கோம் நினைக்கிறேன். மற்றபடி இதை வச்சு பார்த்தீங்கன்னா பெருசாலாம் மீன் இப்போ யாரும் வந்து ட்ரை பண்ணாங்க. சும்மா வந்து ஒரு இதுக்கு பண்ணிக்கலாம் முடியும், மற்றபடி ஒன்றும் பண்ண முடியாது. வச்சுட்டு 250 ரூபா கொடுத்து வாங்கினேன். ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து ஒன்றும் இல்லை. சும்மா இது வந்து ஒரு விளாட்டுக்கு வேணால் பண்ணிக்கலாம், வச்சு வேறு ஒன்றுமே இல்லை வச்சு.
நம்ம வந்து இந்த கிணத்துல வந்து வச்சு இந்த அம்பர்லா ஃபிஷ் ட்ராப் வச்சு மீன் பிடிச்சோம். நெக்ஸ்ட் நம்ம வந்து ஆற்றுக்கு போய் ட்ரை பண்ணலாங்க. ஆற்றுல ஏதாவது நம்மளுக்கு ஏதாவது கெண்டை மீன் மாட்டுதா இல்லை வேறு ஏதாவது வித்தியாசமான மீன் மாட்டுதா நம்ம ஆற்றுக்கு போய் பார்த்துலாங்கன்னா நாளைக்கு இல்லை நாளைக்கு நம்ம ஆற்றுக்கு போவோம். அங்கே போய் இந்த ஃபிஷ் ட்ராப் வச்சு பார்ப்போம் எப்படி என்ன மீன் மாட்டுன்ட்டு. இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா இதை வந்து தண்ணிக்குள்ளே விட்டுருங்க. இது நம்ம வந்து ஒன்றும் பண்ண போகிறது, ஏன்னா ரொம்ப சின்ன மீனாக இருக்குது. இங்கே இருங்க, சின்ன மீனாக தான் இருக்குது. இதை நம்ம வந்து தண்ணிக்குள்ளே கிணத்துல விட்டுரும் பேசாமல் அதுக்குள்ளே போட்டு வந்து பார்க்கலாம். இல்லை இங்கே இருங்க, உயிரோடு இருக்குது, அதுக்குள்ளே விட்டுரும் பேசாமல். ஏன்னா ரொம்ப சின்ன மீனாக இருக்குது, அதை வச்சு நம்ம ஒன்றும் பண்ண போகிறதில்ல. எல்லாம் உயிரோடு தான் இருக்குங்க. ஓடிச்சு கடைசி மீன். இப்போ அங்கே பாருங்க, பயங்கர சூப்பராக இருக்குங்க. இங்கேயுமே இதான் கடைசி மீன். அம்பர்லா ஃபிஷ் ட்ராப்பில் பிடிச்ச மீன். இதுக்குள்ளே விட்டுருவோம். அப்பா போட்டு ஓடிச்சு. அது பாட்டு உள்ளே கிடக்கு. ஏன்னா அதை பிடிச்சி நம்ம வந்து பொண்ணுக்கு வந்து வேஸ்ட். அது வந்து பெருசாக இருந்தால் கூட நம்ம சமையலுக்கு வச்சுக்கலாம். அது சின்ன மீனாக இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆற்றுல போய் நம்ம வைக்கணும் இந்த அம்பர்லா ஃபிஷ் ட்ராப்பை என்ன மீன் மாட்டுதுன்னு பார்த்துக்கலாம் நம்ம.